தமிழகத்தில் குழந்தைகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பள்ளி கட்டிடங்கள் செயல்பட்டு வருவதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் தமது எக்ஸ் பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டம் சிறுவனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி கட்டிடத்தின் ஓடுகள் இடிந்து விழுந்து ஐந்து குழந்தைகள் தலையில் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். முன்னதாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மரத்தடியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்த மாணவ மாணவியர் மீது மரம் வேரோடு சரிந்து விழுந்ததில் பதினேழு மாணவ மாணவியர் காயமடைந்தனர் என்ற செய்தியும் காண நேர்ந்தது. அனைவரும் விரைந்து நலம் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததும் தமிழகம் முழுவதும் உள்ள பத்தாயிரம் சிதிலமடைந்த பள்ளி கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்படும் என்று அறிவித்து மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. பல முறை அவை குறித்து கேள்வி எழுப்பியும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எந்த விளக்கமும் அளித்ததாக தெரியவில்லை. குழந்தைகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள கட்டிடங்களில் பள்ளிகள் தொடர்ந்து செயல்படுவதை எப்படி அனுமதிக்க முடியும்? இந்த பத்தாயிரம் பள்ளி கட்டிடங்கள் எவை எவை? இவற்றில் எத்தனை பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன? சிதிலமடைந்த பள்ளி கட்டிடங்களுக்கு பதிலாக மாற்று இடங்களில் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றனவா என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க திமுக அரசு கடமைப்பட்டுள்ளது. உடனடியாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பள்ளிகளுக்கான கட்டிடங்கள் கட்டி முடிக்க குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயித்து செயல்பட வேண்டும் என்றும் இவை குறித்த விவரங்களை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்றும் தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் என Annamalai குறிப்பிட்டுள்ளார்.